அவர் எதுவுமே பண்ண சொல்ல, பிலீவ் பண்ணுங்க அவ்வளவுதான் அப்படின்னு தான் சொல்றாரு. நானும் அப்பாவும் முட்டி போட்டு நான் எவ்வளவோ தப்பு பண்ணிருப்பேன், எவ்வளவோ உங்களை தூஷிச்சு பேசியிருப்பேன். பட் ஆனா இப்ப நான் பிலீவ் பண்றேன், நீங்க உயிரோட இருக்கிற கடவுள் அப்படின்னா நீங்க வந்து உயிரையே காப்பாத்துவீங்க, மரணத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவீங்கன்றது நிஜம் அப்படின்னா, சத்தியம் அப்படின்னா, இந்த பைபிள் உண்மை அப்படின்னா, எங்க அம்மாக்கு வந்து நான் உங்ககிட்ட ஒப்ப ஒப்படைக்கிறேன். எங்க அம்மா உயிரோட வந்தா நான் வந்து இதை எல்லார்ட்டையும் சொல்லுவேன்.
முதுகு தண்டு இதயம் மூளை நரம்பு ரத்தம் வல்லமை பாய்கின்றதே.
டாக்டர் வந்து அவர் பேரு ஹென்றி. சோ அவர் வந்து நீங்க போய் அம்மாவை பாருங்க அப்படின்னு நான் சொன்னாங்க. த்ரீ ஹவர்ஸ் எமர்ஜென்சில வென்டிலேட்டர்ல வாயில வந்து பிளட் வந்துட்டு இருந்த என்னோட அம்மா என்னை பார்த்து கேக்குறாங்க, எப்ப வீட்டுக்கு போலாம்?
முதுகு தண்டு இதயம் மூளை நரம்பு ரத்தம் வல்லமை பாய்கின்றதே.
இதை விட என்ன ஒரு பெரிய மிராக்கிள் வேணும்? அண்ட் என் கூட அம்மா இன்னைக்கு வந்திருக்காங்க. அம்மா உயிரோட இருக்கிறது ஆண்டவரோட பெரிய கிருபை. அவர் வந்து அதிசயங்களை காண செய்வேன் அப்படின்னு சொன்னது வந்து எவ்வளவு பெரிய உண்மை.
குடல் தோல் கணையம் இரைப்பை வயிறு சதையெங்கும் பாய்கின்றதே.
அந்த பைபிள்ல இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தமுமே உண்மையான சத்தியம் அப்படின்றத நான் உணர்ந்தேன். கர்த்தர் பெரியவர்.
குடல் தோல் கணையம் இரைப்பை.
அவரை ருசிச்சு பாருங்க தெரியும், அவரை வேண்டி பாருங்க.